அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. இனிப்பான வாழ்வு தரும் சித்திரை விசு தினத்தில் இறைவனை மனதால் வணங்கி துதித்தால் ஆண்டு முழுவதும் நமக்கு வரும் துன்பங்கள் அகன்று சந்தோஷம் பெருகும் என்பது நம்பிக்கை. சித்திரை வருட பிறப்பானது சித்திரை விசு என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. உலகத்தின் இயக்கம் ஒன்பது கோள்களை கொண்டே நடைபெறுகிறது. அந்த நவ கோள்களில் முதன்மை கோளாக இருப்பது சூரியன். இந்த சூரியன் பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியான மேசத்தில் உதயமாகி பங்குனி மாதம் வரை பனிரெண்டு ராசிகளிலும் சஞ்சரித்து மறுபடியும் சித்திரையில் மேச ராசியில் உதயமாகும். இவ்வாறு மேச ராசியில் பயணிக்க தொடங்கும் நாளே சித்திரை வருட பிறப்பாகும். விசு என்பதற்கு இரவும் பகலும் சமம் என்பது பொருளாகும். இந்நன்னாளில் நாம் தொடங்கும் எந்த செயலும் தங்கு தடையின்றி நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சித்திரை வருட பிறப்பை வரவேற்க முன்தினமே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் உள்ள தெய்வ படங்களை அலங்கரித்து ஒரு தட்டு நிறைய பழங்கள், காய்கறிகள், பணம் மற்றும் கண்ணாடி ஆகியவற்றை பூஜை அறையில் உள்ள தெய்வ படத்தின் கீழ் வைக்க வேண்டும். சித்திரை வருட பிறப்பன்று அதிகாலையிலே கண் விழித்து பல வகை மலர்கள், இலைகள், அருகு, மஞ்சள், பால் ஆகியவற்றை நீரில் இட்டு குளிக்க வேண்டும். பின் நாம் முன்தினம் வைத்த கனியை கண்டு மனதார இறைவனை வணங்க வேண்டும். இவ்வாறு கனி காண்பதன் மூலம் நம் வாழ்வு எப்பொழுதும் இனிமையாக அமையும். நன்றி. மேலும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.